பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யும் போது தொலை வைப்பவர் மற்ற பெண்களுடன் இணைந்து ஒரே சஃபில் நிற்க வேண்டுமா அல்லது முன்னால் நிற்க வேண்டுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு. பெண்களுக்கு பெண் இமாமத் செய்யும் பொழுது அவங்க எங்கே நிற்கணும் என்பதை பொறுத்தவரை இரண்டு கருத்துக்கள் நிலவுது அறிஞர்கள் மத்தியில். பெரும்பான்மையான அறிஞர்கள் வந்துட்டு பெண் இமாமத் செய்யும் பொழுது அவங்க சஃபினுடைய நடுவில் நிற்கணும் என்று சொல்கிறாங்க. ரொம்ப குறைவான அளவில் உள்ள அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஆண் எப்படி தனியான சஃபில் முன்னாடி நின்று தொலை வைக்கிறாரோ அதே மாதிரி பெண்ணும் கூட முன்னாடி நின்று தொலை வைக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தில் நாம் சரியான நிலைப்பாடு எடுக்கணும் என்றால் பெரும்பான்மையான அறிஞர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க அதுதான் சரி, சிறுபான்மை சொல்லியிருந்தா தவறு, இப்படிங்கிற மாதிரி நம்ம அணுகுவது முட்டாள்தனமாக இருக்கும். மாறாக ஆதாரங்களை தான் நம்ம வந்து எடை போடணும். என்ன ஆதாரங்கள் முன் வச்சிருக்கிறாங்க, எதனால் அப்படி சொல்கிறாங்க. அந்த ஆதாரங்கள் செல்வதற்கு முன்பாக தகவலுக்காக சொல்கிறோம். என்னன்னாக்கா, சில அறிஞர்கள் எப்படிப்பட்ட கருத்தையும் கொண்டு வந்திருக்காங்கனாக்கா, இமாம் இப்ராஹிம் நஹை, அதே போல் கதாதா, அஷ்ஷாபி போன்றவங்கெல்லாம் வந்து பெண் வந்து ஃபர்லான தொழுகை இமாமத் செய்யக்கூடாது, நஃபிலான தொழுகை கூட செஞ்சுக்கலான்ற கருத்தில் இருந்திருக்கிறாங்க. சுலைமான் இப்னு யசார் அல் ஹசன் போன்றவங்கெல்லாம் வந்து என்ன கருத்தில் இருந்திருக்காங்கனாக்கா, நஃபில் தொழுகையாக இருந்தாலும் சரி ஃபர்ல் தொழுகையாக இருந்தாலும் சரி பெண் இமாமத்தை செய்யக்கூடாதுன்ற கருத்துலாம் இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு பதிவாகி இருக்கு. சரி, இப்போ இது வந்து எங்கே பதிவாயிருக்குன்னா, இமாம் இப்னு குதாமா அல் முகனியில் என்ன செஞ்சுக்கிறாங்க, நூலில் வந்துட்டு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து பெண்கள் பெண்களுக்கு இமாமத் செய்யலாம் என்பது சரி, அந்த கருத்தில் யார் இருந்திருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதிகமான அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. சஹாபாக்களை இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா, உம்மு சலமா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய இமாம்கள்லாம் வந்து சுஃபியான் தௌரி, அல் அவுசாயி, இமாம் ஷாஃபி, இமாம் அபு தௌர் போன்ற நிறைய அறிஞர்கள் அந்த கருத்தில் இருந்திருக்காங்க. அது சரியான கருத்தாக கருத்தாகவும் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் இந்த கருத்து இருக்கிறாங்க. அடுத்து இப்போ உங்களுடைய கேள்வியை என்னது அப்படின்னா, எங்கே நிற்கணும் பெண் இமாமத் செய்யும் பொழுது பெண் எங்கே நிற்கணும் என்பதை பொறுத்த வரைக்கும் நடுவில் சஃபனுடைய நடுவில் தான் இருக்கணும் என்ற கருத்தை தெரிவிக்கக்கூடியவங்க அதிகமான பேர் இருக்கிறாங்க. நம்ம முன்னால் சொன்னோம்ல இத்தனை பேரும், ஏதாவது இமாம் ஷாஃபி, இஸ்ஹாக் இப்னு ராஹவே, அதே போல் அபு சௌர், சுஃபியான் தௌரி போன்ற நிறைய அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இமாமத் செஞ்சால் நடுவில் தான் பெண் நடுவில் தான் இருக்கணும், சஃப் நடுவில் தான் இருக்கணும், முன்னாடி தனியாக நிற்கக்கூடாது அப்படின்ற கருத்துல தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன ஆதாரத்தை முன் வச்சிருக்கிறாங்க, எதனால் அப்படி கருத்து கொண்டிருக்காங்கனாக்கா, அன்னை ஆயிஷா மற்றும் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க வந்துட்டு ஜமாத்து தொழுகை தொலை வைக்கும் பொழுது சஃபினுடைய சஃபினுடைய நடுவில் இருந்து தொலை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி இமாம் ஷாஃபி அவர்கள் தனது முஸ்னதுலையும் அதே போல இமாம் பைஹக்கி அவர்கள் தனது சுனன்லையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த செய்தியின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம என்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி செயல்படல் அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் இருக்கு, மார்க்கம்ன்ற நிலையை அடைஞ்சிரும். ஆனால் அந்த செய்தியில எப்படி வருதுன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கெல்லாம் இறந்த பிறகு அடுத்த தலைமுறைலாம் இருக்கிறாங்கல்ல, அப்போ வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அன்னை ஆயிஷா அவங்க, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க வந்துட்டு தொலை வச்சிருக்கிறாங்க, இமாம் இமாமாக நின்று தொலை வச்சிருக்கிறாங்க, அவங்க நடுவில் இருந்திருக்காங்கன்னு இருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னதாக அன்னை ஆயிஷாவாகட்டும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹா ஆகட்டும் அவங்க அறிவிக்கலை, அங்கீகரிச்சாங்கன்னு அறிவிக்கல. அவங்களுடைய புரிதலின் அடிப்படையில் அவங்க அந்த மாதிரி செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ நம்ம ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன வழிகாட்டியிருக்கிறாங்கனாக்கா, சல்லு கமார் ஐத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கு எல்லாம் சமமான கட்டளை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழ தொழுதுருக்கிறாங்க, அது நம்ம எப்படி பா எப்படி வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இமாமத் செஞ்சாங்கன்னா முன்னாடி நின்று தொழ வைப்பாங்க. ரெண்டு பேர் தொழுகிறதுங்கிறது வேற, ஒரு ரெண்டு பேருக்கு மேலே இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது நாம் என்ன செய்யணும், இமாம் அப்படிங்கிறது தனியாக ஒரு சஃபில் என்ன செய்யணும், அவர் நிற்கணும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி காட்டி தந்திருக்கிறாங்க. அப்போ அது அதே சட்டம் தான் பெண்களுக்கும் பொருந்தும். இன்னும் சொல்லப்போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னமா ஜுஐலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, இமாம் என்று ஏற்படுத்தப்பட்டது அவர் பின்பற்றுவதற்கு தான். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அவர் தக்பீர் சொன்னா நீங்க தக்பீர் சொல்லுங்க. இதா ரஃபா ஃபர்கஉ, அவர் ருக்கு செஞ்சா நீங்களும் ருக்கு செய்யுங்க. இது வந்து புகாரில் எழுநூத்தி முப்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் இருக்கு. அப்போ அந்த மாதிரி தான் நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு இமாம்னா முன்னாடி இருந்தால் தான் அவர் பாட்டு கற்றுக்கொள்ளக்கூடியவர் கற்றுக்கொண்டு, சரி இமாம் வந்து தக்பீர் சொல்றாங்க, நாமளும் தக்பீர் சொல்லணும், ருக்கு போறாங்க நாம ருக்கு போகணும், எல்லாம் அதற்கேற்ப நம்முடைய செயல் அமையும். அதுக்கு தான் முன்னாடி அந்த பொசிஷனே அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் வந்து நீங்கள் நடுவில் தான் நிற்கணும் அப்படின்னா, ஒரு பெண் இமாம் நடுவில் நின்று தொழ வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு பேர் வச்சு தொழுக ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன், ஒரு சைடு அப்படியே அதிகமாகிட்டே போகும் சஃப், இன்னொரு சைடு கம்மியாக இருக்கும். அடுத்து வரக்கூடியவர் வந்து யார் இமாமு அப்படின்ட்டு தெரியாது, யாரை பின்பற்றுவதுங்கிறது தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலைங்கிறது ஏற்படுது இல்லை. அப்புறம் வேற வாதங்கள்ல என்ன வைக்கிறாங்கன்னா, பெண் முன்னாடின்னா அவங்க வந்துட்டு மற்றவங்களால பார்க்கப்படக்கூடிய மாதிரி ஆயிரும். அப்போ சஃப்ல நின்னா நடுவில் நின்னா பார்க்கிற மாதிரி ஆகாதா? அப்போ இந்த மாதிரியான வாதங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா முன்வைக்கிறாங்க. எனவே நாம் ஹதீஸின் அடிப்படையில் செயல்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதன் மாதிரி செயல்படணும் என்றால், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில தொழுகை முறையில எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. வித்தியாசம் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் குர்ஆன்ல இருந்து காமிங்கப்பா, சரியான ஹதீஸ்ல இருந்து காமிங்க அப்படின்னா ஒரு ஆதாரம் கிடையாது. இது அந்த இமாம் சொன்னாங்க, இந்த இமாம் சொன்னாங்க, அது அது ஆதாரம் ஆயிருமா? எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டுச்சு? அந்த எந்த இமாம சொல்லியிருந்தாலும் இந்த ஹதீஸ் இந்த குர்ஆன் ஆயத்திற்கு இதை வச்சு சொல்லியிருக்கிறாங்கன்னா ஏற்றுக்கலாம். அந்த இமாம சொன்னார் அப்படிங்கிறதுனால எவர் சொன்னாலும் மார்க்கமாகாது. அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காண்பித்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சரியாகுங்கிறதுனால ஒரு பெண் வந்து முன்னாடி நின்று தொலை வைக்கிறது அப்படிங்கிறது, இமாமத் செய்யும்போது முன்னாடி நின்று தொலை வைக்கிறது என்பதுதான் சரியான ஒரு கருத்தாக இருக்கு. இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருந்திருக்காங்கல்ல, அது ஒரு தகவலுக்காக நாம் பதிவு செய்யறதுக்கு பதிவு செய்கிறோம். என்னன்னாக்கா, இமாம் இப்னு ஹசம் அவர்கள் தங்களது நூல் அல் முஹல்லா அல் ஆத்தார் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு அவங்க பதிவு செய்கிறாங்க.
அதாவது ஒரு பெண் முன்னாடி நின்று தொலை வைப்பதை தான் அவங்க சரி கண்டிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கனாக்கா, மா நஅலமு லிமன் இஹா மின தகத்துமி ஹுஜ்ஜத்தன் அஸ்லன் வஹுக்முஹா இந்தனா அத்தகத்துமு அமாமன் நிசாய் வமா நஅலமு லிமன் மனஅ மின் இமாமத்தி இமாமத்திஹா அன் நிசா ஹுஜ்ஜத்தன் அஸ்லன். பெண்கள் வந்து முன்னாடி நின்று தொலை வைப்பது என்பதுதான் நம்மளிடத்துல சரியான ஒரு க நம்மளிடத்துல உள்ள ஃபத்வாவா இருக்கு. அவங்களுடைய நிலைப்பாடை சொல்றாங்க, முன்னாடி நின்று தொலை வைக்கிறது தான், பெண் முன்னாடி நின்று தொலை வைக்கிறது தான் சரியானது, எங்களுடைய கருத்து அதுதான் அப்படின்னு சொல்லி இமாம் இப்னு ஹசம் சொல்லிட்டு அதை தடை செய்யக்கூடிய வகையிலான ஆதாரம் எதுவுமே இல்லை நாம் அறிந்தவரை என்று சொல்றாங்க. இதுதான் சரியானதாக இருக்கு. அவர் சொல்றாரு அப்படிங்கிறதால நம்ம ஏற்றுக்கல, அவங்க முன்வைக்கக்கூடிய சரியா இருக்கு இல்லையா? எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை தடை செய்யறதுக்கு. ஒரு ஆணுக்குள்ள சட்டம் எல்லாம் பெண்ணுக்கு பொருந்தும். அப்படி பொருந்தாத அப்படின்னா அந்த சட்டத்தை மட்டும் நமக்கு தெளிவாக நமக்கு நபிசாசம் சொல்லிடுவாங்க. அப்போ இந்த தொழுகை விஷயத்துல வந்து நபிசாசம் ரெண்டு பேருக்கு சமமாக தான் அந்த தொழுகை சட்டங்கள் இருக்கு. நபிசாசம் எங்கேயுமே ஒரு பெண் இமாமத் செய்ய ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னா அவங்க சஃபினோட நடுவில் நிற்கட்டும் என்று சொல்லி கொடுத்தாங்களா? அல்ல அல்லது அப்படி முன்னாடி நின்னால் இமாமா நின்னாங்கன்னா அந்த மாதிரி நிற்கக்கூடாது அப்படின்னு தடை செஞ்சிருக்காங்களா? இல்லை. அப்போ நாம யார் தடை செய்வதற்கு? எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக தடை செஞ்சிடலாமா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்பதற்காக தடை செஞ்சுக்கலாமா? கிடையாது. எனவே நம்ம ஹதீஸ் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்றால் ஒரு பெண் வந்து எப்போ வந்து இமாம செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சுக்க வேண்டியதுதான், முன்னாடி நின்று ஒரு ஆண் எப்படி தொலை வைப்பாரோ அதே மாதிரி முன்னாடி நின்று தொலை வைத்தால் தான் நபிசாசம் சொன்ன வந்து இமாம் ஏற்படுத்தப்பட்டுவது பின்பற்றப்படுவது தான் என்ற நபி ஒளியும் உயிரூட்டப்படும். அதே போல என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று நபிசாசம் சொன்ன அந்த நபி மொழி அப்போதான் உயிரூட்டப்படும். உள்ள ஹதீஸில் விட்டு நாம் விளங்குவது என்றால் பெண் வந்துட்டு முன்னாடி நின்று தொலை வைப்பதுதான் சரியானதாக நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கிறது.